என்றும் வாழும் ஆண்டவர் இயேசுவில் வாழுகின்ற சகோதரர்களே சகோதரிகளே உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கங்களும் இன்று நாம் தியானிக்க கேட்ட பதிலுரை பாடல் இணைச்சட்ட புத்தகம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரத்தினுடைய இறுதி பகுதியிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது மோசே இஸ்ராயல் மக்களுக்கு தன்னுடைய வாழ்க்கையின் இறுதி காலகட்டத்திலே அறிவுரையாக கொடுக்கப்பட்ட இந்த பாடல் கடைசி பகுதிகள் நமக்கு மிக அழகான ஒரு செய்தியை கொடுக்கின்றது அதுதான் இன்று நாம் வாசிக்க கேட்ட பதிலளி பாடலுடைய பல்லவி கொள்பவரும் நானே உயிர் அளிப்பவரும் நானே என்று ஆண்டவர் சொல்லுகின்றார் அன்புக்குரியவர்களே கொல்பவரும் நானே உயிர் அளிப்பவரும் நானே என்றால் தண்டனை கொடுக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டு உங்களை திருத்தவும் எனக்கு அதிகாரம் உண்டு உங்களை மன்னித்து மீண்டுமாக எல்லா உரிமைகளையும் திரும்ப கொடுக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டு என்று இஸ்ராயல் மக்கள் மீது கடவுள் தன்னுடைய அதிகாரத்தை உரிமையை நிலைநிறுத்துவதாக இந்த பாடலுடைய வரிகள் நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது மோசை மிக அழகாக இந்த பாடலை முடிக்கின்றார் தொடக்கத்திலே நாம் வாசிக்க கேட்டோம் கடவுள் உங்களை தண்டிப்பார் நீங்கள் செய்த பாவங்களுக்காக கடவுளை நீங்கள் மறந்ததற்காக உங்களுடைய ஆண்டவரை நீங்கள் புறக்கணித்ததற்காக மற்ற கடவுள்களை தேடிப்போனதற்காக கடவுள் உங்களை தண்டிக்கின்றார் அதுவும் குறிப்பாக ஆண்டவர் மிக கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துகின்றார் உங்களுக்கு விவேகம் இல்லை நீங்கள் கேடு நிறைந்த மக்கள் என்று அந்த மக்களை பார்த்து கடவுள் சாடுகின்றார் இன்னும் குறிப்பாக உங்களுடைய கடைசி காலத்தை நான் காண்பேன் அப்பொழுது மக்கள் எல்லாரும் உங்களை மறந்து விடுவார்கள் உங்களுடைய நினைவே அற்றுப்போகும்படி நான் செய்வேன் எல்லா மக்களும் உங்களுக்கு எதிராக படையெடுப்பார்கள் எல்லா இனத்தாரும் உங்களை சூறையாடுவார்கள் சின்னஞ்சிறிய மக்கள் எல்லாம் உங்களுக்கு எதிராக கிளர்ச்சி செய்வார்கள் குறிப்பாக மோசே சொல்லுகிறார் ஒருவர் உங்களை தொந்தரவு செய்வார் இரண்டு பேர் பல மக்களை பதினாயிரம் மக்களை அவர் தொந்தரவு செய்வார் துன்பத்தை கொடுப்பார் அந்த அளவுக்கு கடவுளுடைய தண்டனை தீர்ப்பு உங்கள் மீது இறங்க போகிறது நீங்கள் செய்த பாவத்திற்கான தண்டனையை நீங்கள் அனுபவிப்பீர்கள் என்று கடுமையாக தண்டனை தீர்ப்புக்குண்டான வார்த்தைகளை கடவுள் இந்த இஸ்ராயல் மக்களுக்கு கொடுக்கின்றார் எல்லாவற்றையும் முடித்த பிறகு ஆண்டவர் அதோடு நின்றுவிடாமல் இந்த மக்களுக்கு ஆறுதலையும் கொடுக்கின்றார் கவலைப்படாதீர்கள் இப்படியெல்லாம் தண்டனை நீங்கள் அனுபவித்த போதிலும் இப்படியெல்லாம் துன்பங்களுக்கு நீங்கள் ஆளான போதிலும் நான் உங்களை கைவிட்டு விட மாட்டேன் கைவிட்டு விட மாட்டேன் நான் உங்களை மீண்டும் பழைய இயல்பு நிலைக்கு கொண்டு வருவேன் ஆனால் ஒரே ஒரு காரியத்தை நீங்கள் செய்ய வேண்டும் என்று கடவுள் அவர்களுக்கு ஒரு கட்டளையை கொடுக்கின்றார் நீங்கள் மனமாற்றம் அடைய வேண்டும் நீங்கள் இந்த தண்டனைகளிலிருந்து ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் எப்பொழுது நீங்கள் இந்த பாடத்தை உணர்கின்றீர்களோ அப்பொழுது உங்களுக்கு விடுதலை வாழ்வு கொடுக்கப்படும் கொடுக்கப்படும் என்னதான் கடவுள் தொடக்கத்திலே இந்த மக்கள் மீது தண்டனையை வருவிப்பேன் என்று சொன்னாலும் கடைசியிலே அதே கடவுள் உங்களை நான் மீட்பேன் என்று ஆறுதலையும் அவர்களுக்கு கொடுக்கின்றார் இந்த பாடலுடைய தொடக்க வரிகளிலே நான் வாசிக்கும் போது மோசே கடவுளை பாறையாக சொல்லுகிறார் அதற்கு பிற்பாடு கடவுளை தந்தை என குறிப்பிடுகின்றார் ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைகளை திருத்துவது போல கடவுள் உங்களை திருத்துவார் என்று மோசே அந்த இஸ்ராயல் மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றார் மகனே மகளே உன்னுடைய தந்தைக்கு நீ செவி கொடுப்பது போல நம்ம எல்லாரையும் படைத்த பாறையாகிய கடவுளாகிய தந்தைக்கு நீ மதிப்பும் மரியாதையும் வணக்கமும் ஆராதனையும் கொடுக்க வேண்டும் என்று மோசே இந்த இஸ்ராயல் மக்களை அழைக்கின்றார் அன்புக்குரியவர்களே இதோ இந்த மோசேயினுடைய கடைசி வரிகள் எப்படி அந்த இஸ்ராயல் மக்களுக்கு ஆறுதலை கொடுத்ததோ அதுபோல நாமும் நம்முடைய பாவ வாழ்க்கையிலிருந்து கடவுள் தரும் ஆறுதலை மன்னிப்பை பெற வேண்டுமென்றால் நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் கற்றுக்கொள்ள வேண்டும் ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் நாம் அனுபவிக்கும் துன்பங்களிலிருந்து நம்முடைய கஷ்டங்களிலிருந்து ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் நான் நேர்மை தவறிவிட்டேனா நான் இந்த ஆண்டவரை விட்டு பிரிந்து விட்டேனா புறக்கணித்தேனா சிந்தித்து பார்க்க வேண்டும் பாடத்தை கற்றுக்கொண்டால் கடவுளுடைய மன்னிப்பு நமக்காக எனவே கண்களை மூடி ஆண்டவரிடத்திலே ஜபிப்போம் ஆண்டவரே இந்த மோசேயின் பாடலுடைய இறுதி வரிகளை தியானிக்கும் நாங்கள் அந்த இஸ்ராயல் மக்களை போல எங்களுடைய துன்பங்களிலிருந்து எங்களுடைய பாவ வாழ்விலிருந்து ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள இனிமேல் இப்படிப்பட்ட நிலைக்கு நாங்கள் செல்லாதபடி உன்னுடைய அருள்துணையை மன்னிப்பை நிறைவாக பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உம்முடைய ஆவியின் வல்லமையை தாரும் இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம் எங்கள் ஜபம் கேளும் நல்ல தந்தையே ஆமேன்